திருவட்டார் அருகே மரத்தில் இருந்து தவறி விழுந்து தொழிலாளி பலி. கன்னியாகுமரி மாவட்டம் திருவட்டார் அருகேயுள்ள முள்ளங்கோட்டுவிளை பகுதியைச் சேர்ந்தவர் ஜான், வயது 49. ரப்பர் பால் வெட்டும் தொழிலாளியான இவர், கடந்த இரு தினங்களுக்கு முன்பு மாத்தூர் பகுதியில் செயல்பட்டு வரும் ஒரு ஆலய வளாகத்தில் நின்ற புளிய மரத்தில் ஏறி புளி பறித்துக் கொண்டிருந்தார். அப்போது திடீரென எதிர்பாராதவிதமாக அவர் கால் தவறி கீழே விழுந்துள்ளார். இதில் படுகாயமடைந்த அவரை அருகில் நின்றவர்கள் மீட்டு குலசேகரத்தில் உள்ள தனியார் மருத்துவமனையில் சிகிச்சைக்காக சேர்த்தனர். பின்னர் அங்கிருந்து அவர் மேல் சிகிச்சைக்காக ஆசாரிப்பள்ளம் அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனைக்கு கொண்டு செல்லப்பட்டார். அங்கு சிகிச்சை பலனின்றி நேற்று முன்தினம் ஜான் பரிதாபமாக இறந்தார். தொடர்ந்து இதுகுறித்து அவரது மனைவி அளித்த புகாரின் பேரில் திருவட்டார் போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரணை நடத்தி வருகின்றனர்.